உலகமெல்லாம் பரந்து வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ்கடல் சேனல் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். தமிழ் மொழி அதன் தொன்மையை பற்றி கேள்விப்படுகிறோம். நாம் பேசுகிற தாய்மொழியாகிய தமிழ் மொழி அழிவுக்கு நேராக போய்க் கொண்டிருக்கிறது என்பதை நாம் மிக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இதை மீட்டெடுக்கும் முயற்சியாக இந்த தமிழில் காணப்படக்கூடிய எழுத்துக்கள், இலக்கணம், உரைநடை இவைகளோடு மிக தெளிவாக இந்த தமிழ்கடல் சேனலிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக விரும்புகிறேன். எனக்கு தமிழ் கற்றுக் கொடுக்க சிறு வயதிலே என் கைகளை பழக்கி கொடுத்த என்னுடைய ஆசிரியர்களுக்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். இந்த நாட்களிலே தமிழ் மொழியின் சிறப்பை மறந்து போனபடியினாலே அநேகர் அதை ஒரு வெற்று மொழியாக, தொடர்பு மொழியாக பயன்படுத்துகிறார்கள் என்பதை நாம் அறிகிறோம். ஆனால் தாய்மொழியை பெற்றுக்கொண்ட நாம் மறக்காமல் அதை வைக்க வேண்டும் என்பதற்காக தெளிவான உச்சரிப்புகளுடன் எழுத்து வடிவத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்கும்படியாய் விரும்புகிறேன். ஏராளமான காணொலிகள் இதில் போட வேண்டியது இருக்கிறது. எனவே நான் தொடர்ந்து பேசாமல் இந்த காணொலிகளை பதிவேற்றுவேன். என்னுடைய உச்சரிப்பு, வாய் உச்சரிப்பு மிக அருகில் இருக்கும்படியாக நான் அவைகளை பதிவிடுகிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், உச்சரிப்பு இன்றைக்கு மறந்து போய் பிள்ளைகள் ரா, லா, ழா, லா இவைகளுக்கு வித்தியாசம் தெரியாதபடியினாலே எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதை கூடிய மட்டும் என்னுடைய மிக அருகான காணொளிகளை வைத்து, வாயின் பக்கத்தில் வைத்து நான் அதை பதிவு செய்கிறேன். எனவே பாருங்கள், பதிவிடுங்கள். எதிர்கால தலைமுறைக்கு நம்முடைய மொழியை அழியாமல் பாதுகாக்க வேண்டிய கடமை ஒவ்வொருவருக்கும் உண்டு. தமிழ் பேச்சு மொழி மாத்திரமல்ல, வீச்சு மொழி, அது உயிர் மொழி. அதை நாம் பாதுகாப்போம். தொடர்ந்து நான் காணொலிகளை பதிவு செய்து வருகிறேன். தமிழ்கடல் சேனலை பாருங்கள், பகிருங்கள். அதில் காணப்படக்கூடிய நிறை குறைகளை கமெண்ட்ஸில் தெரிவிக்கும்படியாக கேட்கிறேன்.